எனது குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள் இந்த புகழஞ்சலியை கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மிகவும் சிரத்தையோடு நடத்தி கொண்டிருக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தினருக்கும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் தலைவர் நாசர் அவர்கள் செயலாளர் விஷால் பொருளாளர் கார்த்திக் மற்றும் பூச்சி முருகனைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் பணிவான வணக்கங்கள் உலகத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மக்கள் அனைவர் மனதிலும் இதயத்திலும் இடம் பிடித்தவர் அதுக்கடுத்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பின் இமயமா எல்லார் மனசுலேயும் நிற்கிறவர் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஒருவர் தான் பதினைந்து கோடி தமிழர்களின் இல்லங்களிலும் குடியிருந்து கொண்டிருக்கும் ஒரே மா மனிதராக எப்போதும் திகழ்வார் எப்போதும் திகழ்வார் அன்னாரின் ஆன்மா சாந்தி அடைய நான் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் நாங்கள் நாலஞ்சு வருஷம் முன்னாடியே நான் செத்து போயிட்டோம் எப்பன்னு கேப்டன் உடல்நிலை மிகவும் மோசமாகி அது என்ன ட்ரீட்மெண்ட்டு என்ன எது எங்களுக்கு சொல்லப்படலை அதில் பல மன வருத்தங்கள் இருக்குது அது இங்கே பேசுகிறதுக்கு உண்டு பயன் இல்லை என்னால் தாங்க முடியல அதெல்லாம் பார்க்க முடியல அந்த மாமனிதருக்கு ஏத்தனை சோதனைகள் வந்ததுன்னு நான் ஆர்கே செல்லமணி அவர்கள் நல்ல ஒரு இதை சொல்லிட்டு போனாங்க அதன் தொடர்ச்சியாக புரட்சி கலைஞர் வளாகம் வைக்கிறதுல ஒன்றும் இது இல்லை ஆனால் க நடிகர் சங்கத்தின் தலைவர் பொருளாளர் முக்கியமா கார்த்திக்கு நான் வேண்டி கேட்டுக்கிறேன் இது ஒரு கருத்தா நீங்க எடுத்துக்கோங்க கடை வாங்கி ஏதாவது இப்ப கட்டுறதுல என்ன சிக்கல் என்ன எதுன்னு தெரியல இந்த இடத்துல சொல்லணும் மக்கள் அறிய ஏன்னா நம்ம எல்லாம் மிகப்பெரிய லெஜண்டா இருந்த ஒரு கேப்டன் நான் அவர் தலைவரா இருக்கையில நடிகர் சங்க தலைவரா இருக்கையில செயற்குழு உறுப்பினர் இருந்தவன் அந்த பத்திரத்தை எல்லாம் வாங்கி காமிச்சு அந்த அங்க இது இருக்கும் அங்க அது என்ன அந்த படம் பார்க்குற இடம் தேட்டர் அங்கே வச்சு செயற்குழு நடந்துட்டுருக்கீங்கள அதெல்லாம் காமிச்சு எவ்வளோ ஈடுபாடாக எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க கடை வாங்கி கட்டாமல் அதை ஒரு அவர் பாதையில் மொய் விருந்து மாதிரி எப்படி ஒரு படத்தில் ஒரு பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி மொய் விருந்து வச்சு எந்த செலவும் பண்ண வேணாம் அஞ்சு பைசா நடிகர் சங்க செலவு பண்ண வேணாம் எல்லா நடிகர்களும் அந்த வளாகத்தை சுத்தப்படுத்தி அந்த எல்லாம் அப்புறப்படுத்திட்டு சாமியானா போட்டு இந்த பக்கம் சைவ உணவு அந்த பக்கம் அசைவம் போட்டு மொய் விருந்து வச்சு பாக்கு அட்டையில் வெத்தலை பாக்கு வச்சு எல்லா நடிகர்களுக்கும் கூப்பிடுவோம் அவங்க பத்து கோடி அஞ்சு கோடி எவ்வளவு யார் என்ன தர்றாங்களோ டிடியோ செக்கோ வச்சுட்டு போட்டோம் பாருங்க மிகுந்த வரவேற்பு இருக்கு என்ன தப்பா எடுத்துக்க வேணாம் அவங்க கேப்டன் அழகா இலக்கி கீழே தாலியை வச்சுருப்பாங்க அதே பாணியில அது வேற பார்மேட்லயும் பண்ணிக்கலாம் ஒண்ணும் தப்பு இல்ல எல்லாத்தையும் கூப்பிட்டு ஏன்டா எவனும் வந்து இங்க தமிழ்நாட்டுல ஆட்டை போட்டு என்னதையும் பில்டிங் கட்டுறான் நாற்பது பில்டிங் கட்டுறான் நாற்பது மாடி கட்டுறான் ஐம்பது மாடி கட்டுறான் நம்ம கண்ணு முன்னாடி வந்து கூல கும்பிடு போட்டோம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்ற அக்சிடண்டா இருந்த பெரிய பில்டரா இருக்கோம் நம்ம அதே இடத்துல இருந்துட்டு இருக்கோம் இப்ப கேப்டன்லாம் நடிகர் சங்கம்னா ஒரு ராணுவ பலத்தோட இருந்துச்சு இருந்துச்சு சாதாரணமா இருந்தார் ஆட்சியாளர்கள் பயந்தாங்க பயந்தாங்க இல்லாட்டி ஒரு ராமேஸ்வர போராட்டம் ட்ரெயின் ட்ரைன் போய் நடத்தி காமிச்சிருக்க முடியும் நெய்வேலி போராட்டம் குறிப்பிட்டாங்க பேசுனவங்க நம்ம அதுக்காக நம்ம ரெண்டு கொம்பு வச்சுட்டு இருக்கணும் அவசியம் இல்லை கதாநாயகர்கள் விஷால் உங்களுக்கு சக்தி இருக்கு நாசர் உங்களுக்கு சக்தி இருக்கு இனிமேலும் நடிகர் சங்கம் ஒரு ராணுவ பலத்தோட மிகப்பெரிய அங்கமா தமிழ்நாட்டில் இருக்கணும் எவனுக்கும் கட்டுப்பட வேண்டிய அவசியம் இல்லை பாத்துக்கலாம் எத்தனையோ கோடி போட்டு பணம் எடுக்கணும் தயவு செஞ்சு கடை வாங்காதீங்க ஒரு அதாவது டிரான்ஸ்பரண்டா இருக்கட்டும் எந்த நடிகர் என்ன கொடுக்குறாங்களோ எங்க என்னங்க இதெல்லாம் ஒரு ஜுஜிபி மேட்ருங்க சாதாரண விஷயம் ஒரே வருடத்துக்குள்ள கட்டப்பெறணும் விசால நிச்சயமா செய்வார் கார்த்திக் பொருளாதாரத்தை கெஞ்சி கேட்டுக்கிறேன் நான் கூட வரேன் நீங்க செயற்குழு உறுப்பினர்கள் மட்டும் ஈகோ பார்த்துட்டுலாம் இருக்காதீங்க நடுராத்திரி கூப்பிடுங்க எப்போ கூப்பிட்டாலும் வரோம் எல்லாரும் வருவாங்க இது ஒரு சாதாரண விஷயம் எம்ஜிஆர் நடத்தின மாதிரி அந்த இடத்துல இப்ப இந்த பொங்கல் வச்சு ஒண்ணுமே நடக்கல அந்த இடத்துல நல்ல கட்டடம் கட்டின பிறகு எல்லாத்தையும் பல பலான்னு போட்டு மார்பிள் போட்டுறாதீங்க பொங்கல் வைக்கிறதுக்கெல்லாம் இடம் வச்சிருங்க வருஷம் வருஷம் கேப்டன் பேர்ல பொங்கல் விழா நடத்தணும் எல்லா நடிகர்களும் யார் யார் ஊர்ல இருக்காங்களோ எல்லாம் வந்து கொண்டாடுறோம் ஜாலியா கொண்டாடுறோம் சரிங்களா மக்களை நல்லா வாழ வைக்கணும் அதான் கேப்டன் சொன்னது அன்னாரின் ஆண் சாந்தியுடைய வாழ்த்துக்கள் பிரார்த்திப்போம் நன்றி நன்றி வணக்கம்